ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த வருஷத்துடைய இரண்டாம் பாகம் ஏழாவது மாதத்தினுடைய இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சி சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு தந்த வார்த்தையின்படி தேவன் நம்மை பயப்படாமல் சமாதானத்தை தந்து நாம் திடன் கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. இந்த நாளுடைய தியானத்திற்கு ஒரு வசனத்தை வாசி கேட்போம். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமையும் உள்ளவர். அவர்களை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது.
கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் இந்த 17வது சுற்றாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அவர் எப்படிப்பட்டவராக? காற்றிலும் கர்த்தர் வழியை உண்டு பண்ண வல்ல தேவன். காற்றிலும் கர்த்தருடைய வழி அப்படிங்கிற தலைப்பின் கீழாக நம்ம சிந்திக்க போகிறோம். காற்றுல ஒரு வழி உண்டு பண்ண முடியுமா அப்படின்னா அது கர்த்தரால் மட்டும்தான் முடியும். நம்முடைய ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். சோத்திரம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்குது. காற்றுல எப்படி நம்ம வழி உண்டு பண்ணுறது? சோத்திரம். ஆனால் தேவனால் முடியும். தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுது. தேவனால் எல்லாம் கூடும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவையெல்லாம் நமக்கு எதை சுட்டி காண்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனையும் ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? தீர்த்து வைப்பார். கடன் பிரச்சனை தீர்ந்த பாடே இல்லையா, வியாதி மாறின பாடே இல்லை, என் குடும்பத்தில் பிரச்சனை திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கு மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது, போராட்டத்தின் மேலே போராட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, தோல்வியின் மீது தோல்வி. இப்படி இந்த காற்றை போல சுழல் காற்றை போல என்ன நடக்கிறதுனே தெரியலை. அந்த இதில் நான் தப்பி செல்வதற்கு ஒரு வழி பிறக்குமா? உலகத்தான் சொல்லுவாங்க இல்லையா, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ போயிட்டு விவசாயத்தை வச்சு அன்றைக்கி சொன்னாங்க. ஆனால் நமக்கு எந்த சூழ்நிலையிலும் போராட்டங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் நெருக்கடிகளும் கண்ணீரும் கவலையும் உபத்திரமும் பாடுகளும் நிந்தையும் அவமானங்களும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் சந்தித்திருந்தாலும் அதில் நாம் தப்பிச் செல்வதற்குரிய வழியை தேவன் உண்டு பண்ண வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு சாதாரணப்பட்டவர் இல்லை. எந்த நெருக்கடியிலும் நமக்கு என்ன செய்வார்? அற்புதத்தை செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அதைத்தான் நம்ம வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, எலியா எலிசா தீர்க்கதரிசிகளுடைய சம்பவத்திலே பார்க்கிறோம். எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த எலிசாவை குறித்து நான் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குறிக்கோளோடு பின்னாடியே போகிறான். அப்போது எலிசாவை பார்த்து உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டால், உன்னுடைய ஆவின் வரம் எனக்கு ரெட்டிப்பாக வேண்டும். அவனே சொல்லுகிறான், ஏ இது என்ன, இது அரிதானதை கேட்டா அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில், இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான்.
பாருங்க, ஒரு சுழல் காற்று எலியாவை அப்படியே மேலே கொண்டு போயிட்டே இருக்குது. ஆனால் அவன்கிட்ட சொன்ன, நீ என்னை பார்த்தா, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது பார்த்தால் உனக்கு அந்த வரம் கேள். பாருங்கள், சுழல் காற்று ஒரு மனிதனை ஒரு 85 கிலோ வச்சுக்கிடுவோமே, அவனை மேலே கொண்டு போயிட்டுருக்கு. ஆனால் அதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழி எலிசாவுக்கு உண்டாகிறது. என்ன வழி? எலியாவின் மேல் இருந்த சால்வை கீழே வருகிறது. 85 கிலோவுக்கு மேலே உள்ள ஆள் மேலே போகிறாரு. ஆனால் அந்த சுழல் காற்றில் ஆண்டவர் மிஞ்சி போனால் ஒரு 2 கிலோ இருக்கும், இல்லை 10 கிலோ கூட வைக்க. 85 கிலோ மேலே போகுது, 10 கிலோ. ஆண்டவர் ஒரு அந்த சுழல் காற்றில் ஒரு வழியை உண்டு பண்ணின போது அது தரையை நோக்கி வந்தது. அதை எடுத்து எலிசா தீர்க்கதரிசி எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி எலியா கடைசி செய்த அற்புதத்தை அவன் முதலாவது செய்தார். இதை கேட்க அருமையான தேவனுடைய பிள்ளை, உன் வாழ்க்கையில் சுழல் காற்றை போல் எந்த பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் அதில் வழி உண்டாக்கி உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிச்சயம் தருவார். God bless you. நல்ல பிதாவே, எந்த காற்றிலும் நீர் வழி உண்டு பண்ண வல்லவராக இருக்கிற அப்படின்னாலே இந்த அனுதின கண்மலை தெரிவித்து கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கஷ்டத்தின் பாதையிலே நெருக்கடி பாதையில் இருக்கிறவர்களுக்கு வழி விடுவித்து உம்முடைய நாமத்தை உயர்த்த போகிற அப்படின்னாலே இயேசு நிமித்த ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நிறுத்துவதாக. ஆமென்.